நீயே நிரந்தரம் இயேசுவே, என் வாழ்வில் நீயே நிரந்தரம். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
நிரந்தரம், நிரந்தரம், நீயே நிரந்தரம்.
நீயே நிரந்தரம்.
நிரந்தரம், நிரந்தரம், நீயே நிரந்தரம்.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம்.
உண்மைகளையும் அவற்றுள் ஒவ்வொன்றையும் உறுதியான நம்பிக்கையுடன் ஏற்று அறிக்கையிடுகின்றேன். அதாவது, ஒரே கடவுளை நம்புகின்றேன். விண்ணகமும் மண்ணகமும் காண்பவை காணாதவை யாவும் படைத்த எல்லாம் வல்ல தந்தை அவரை, கடவுளின் ஒரே மகனாய் உதித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் காலங்களுக்கெல்லாம் முன்பே தந்தையிடமிருந்து பிறந்தார். கடவுளுக்கு கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, உண்மை கடவுளுக்கு உண்மை கடவுளாக உதித்தவர். இவர் உதித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர், தந்தையோடு ஒரே பொருளானவர்.
இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. மனிதர் நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் விண்ணகமிருந்து இறங்கினார். தூய ஆவியால் கன்னிமரியாவிடம் உடலெடுத்து மனிதரானார். மேலும் நமக்காக பொந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் சிலுவையில் அறையப்பட்டு பாடுபட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறை நூல்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார். வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிட மாட்சியுடன் மீண்டும் வர இருக்கின்றார். அவரது ஆட்சிக்கு முடிவு இராது. தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் ஆண்டவரும் உயிர் அளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகின்றேன். இவர் தந்தையோடும் மகனோடும் ஒன்றாக ஆராதனையும் மாட்சியும் பெறுகின்றார். இறை வாக்கினர்கள் வாயிலாக பேசியவர் இவரே. ஒரே புனித கத்தோலிக்க திருத்தூதர் வழிவரும் திரு அவையை நம்புகின்றேன். பாவ மன்னிப்புக்கான ஒரே திருமுழுக்கை ஏற்றுக்கொள்கின்றேன். இறந்தோரின் உயிர்ப்பையும் வரவிருக்கும் மறுவுலக வாழ்வையும் எதிர்பார்க்கின்றேன். இறை வழிபாட்டின் அடிப்படையில் நாம் நம்ப வேண்டியவை எழுத்து வடிவிலோ மரபு வழியாகவோ அளிக்கப்பட்டு இறைவனின் வார்த்தையில் அடங்கியுள்ளன. இவைகளை திருச்சபை உயர் அதிகாரத்தோடு வரையறுக்கவோ சாதாரண பொதுவான ஆசிரிய முறையில் போதிக்கவோ செய்கிறது. இவை அனைத்தையும் ஆழ்ந்த பற்றுறுதியோடு நம்புகின்றேன். மேலும் நம்பிக்கை மற்றும் ஒழுக்க நெறி பற்றிய திருச்சபை அறுதியான விதத்தில் அளிக்கின்ற அனைத்து போதனைகளையும் இவற்றுள் ஒவ்வொன்றையும் உறுதியோடு போற்றுகின்றேன். மேலும் ரோமை தலைமை ஆயர் அல்லது ஆயர் குழு போதனைகளை முறைக்கேற்ப எடுத்துரைக்கும் போது அறுதியிட்டு போதிக்கும் எண்ணம் இல்லாதிருப்பினும் கூட அப்போதனைகளை எல்லாம் உள்ளத்தளவிலும் அறிவுபூர்வமாகவும் பணிந்து ஏற்றுக்கொள்கிறேன். இடம் கோழிப்போர்விளை. பெயர் அருட்பணி ஜாண் பென்கர். 31/5/2024.
அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவுன் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது.
இறை திருவுளத்தை ஏற்ற வண்ணம்தான் நமக்கு ஒரு விதமான ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மையையும் மனப்பக்குவத்தையும் நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அந்த அளவிற்கு கடந்த 5 ஆண்டுகள் ஒரு நம்ம இருக்கிற ஒரு சொர்க்கத்திலிருந்து வர்றோம், எப்படி இருக்க போகுதோ என்கின்ற ஒரு எண்ணம் ஓட்டம் இருந்து கொண்டே இருந்தது. கம்பளார் என்பது உண்மையிலே ஒரு சொர்க்கம், ஒரு சொர்க்க பூமி. அது உண்மையிலே நமக்கு தெரியும். ஒரு அற்புதமான ஒரு இடம், ஒரு சூசையப்பருடைய வழிநடத்துதல், அந்த ஒரு பராமரிப்பு.